மதுரை கார்ப்பரேஷன் லிமிட்டு பக்கத்தில் வந்து வீடு வந்து சேலுக்கு. இது வந்து நம்ம திருநகர் பேக் சைடு ஜோசப் நகர்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆதிசிவன் நகர் ஒன்பதாவது தெருவில் இந்த பிளாட்டு. இது கார்னரு. இது வந்து நம்மளுடைய ஓன் பிளாட்டு. இதில் பார்த்திங்கன்னா இந்த போர் போட்டிருக்கு இல்லையா ஃப்ரண்ட்டில், இதில் வந்து இருபத்தி ஒன்றைக்கு நாற்பத்தி அஞ்சு, அதாவது ரெண்டே கால் சென்ட் சம்திங் வரும். இதில் வந்து கீழே ரெண்டு பெட்ரூம், மாடியில் வந்து ஹெட்ரூம் மட்டும் வரும். ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் இந்த ரேஞ்சுக்கிட்ட வரும். போரு, பிளான் அப்ரூவலு, இபி எல்லாமே ரெடி பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் இதை ஆரம்பிக்க போகிறோம். இது வந்து சேல் பில்டிங் தான். நம்ம இன்கேஸ் லேண்டு வேணுனாலும் லேண்ட் அப்படியே அவங்ககிட்ட கொடுத்து கூட நம்ம அப்படியே கூட கட்டி கொடுக்கலாம். லோன் எல்லாம் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது ஓவரால் பட்ஜெட்டுன்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு ஒரு ஃபிஃப்டி ஒன்று வரும். பேசிக்கலாம். லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷன் சேர்க்கும்போது நமக்கு ஒரு ஃபிஃப்டி ஒன்று வரும். அது நம்ம நம்ம பேசிக்கலாம், நோ ப்ராப்ளம். அப்புறம் இந்த போர் போட்டிருக்கிறது அது வந்து இது ரோடு வந்து டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு. நான் இப்போ சொன்ன வீடு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வரும். இப்போ இந்த ரோடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ரோடு, இருபத்தஞ்சு அடி ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு தான் இது. இருபத்தஞ்சு அடி ரோடு இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்டேஜ் இருபத்தி ஒன்றைக்கு முப்பது கிட்ட வரும். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட் வரும். இது வந்து கிழக்க பார்த்த வீடு தான். கீழே வந்து ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு. இது டூப்ளெக்ஸ் டைப்பில் வரும். கிழக்க பார்த்த வீடு. இது நம்ம பிளாட்டை சுற்றி எல்லாமே வீடு தான், கம்ப்ளீட்டாக வீடு. இப்போ அதோட ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தோம்னாக்கா மொத்தத்தில் ஒரு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு கீழே மேலேயும் சேர்த்து வரும். போரு, இபி, பிளான் அப்ரூவல் இதெல்லாம் சேர்த்து அதுக்கு நம்ம லோன் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அது பட்ஜெட்டுன்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு ஒரு ஃபார்ட்டி டூ வரும். நம்ம பேசிக்கலாம், நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இபி இபிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு, போர் ரெடி பண்ணி வச்சாச்சு. சைட்டை வந்து இப்போ மார்க் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரெண்டு வீடுமே கம்ப்ளீட்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். யாரும் வேணும்னா டேரெக்டாக என்னோடய நம்பர் அதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கால் பண்ணுங்கள். சைட்டை வந்து விசிட் பண்ணோன்னா நேராக வந்து விசிட் பண்ணலாம். பார்த்துட்டு நம்ம ரேட் பேசினா நம்ம நம்ம பேசிக்கலாம். இல்லை கட்டி முடிச்சதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னாலும் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியல் கொடுத்துட்டு கட்டி முடிச்சதுக்கப்புறம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பஞ்சாயத்து தான் வரும், கார்ப்பரேஷன் வராது. அதாவது அந்த இதுக்கு பின்னாடி ஒரு ரோடு வரும். அதுக்கு அங்கிட்டு தான் கார்ப்பரேஷன், இது வந்து பஞ்சாயத்து வரும். இது பதிவு வந்து நாகமலை புதுக்கோட்டை தான் பதிவு வரும். லோன் வந்து எல்லா பேங்க்கும் நம்ம இது பண்ணி கொடுத்துடலாம். H D F C, Punjab National, State Bank, Canara Bank, எந்த பேங்க்லாலும் நம்ம கொடுக்கலாம். யாரும் வேணும்னா, இடம் பில்டிங் எதுவும் வேணும்னா எனக்கு கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்துட்டு கூப்பிடுங்க.